இருந்தால் ஒரு 3-6 மாதம்தான் புள்ள உயிரோடு இருக்கும். வீட்டை கொண்டு வந்துட்டாங்க. அந்த தாய் பிள்ளைக்கு ஜம்ஜம் தண்ணி குடிக்க கொடுப்பாங்களாம், தஹஜ்ஜத் தொழுவாங்க, துவா கேட்பாங்க, இஸ்திகாரா செய்வாங்க. இப்படியே அந்த பொம்பளை துவா செய்து கொண்டிருக்கும் போது திடீரென ஒரு கனவு தோன்றுகிறது, புள்ள கியூர் ஆகிற மாதிரி. பிறகு அவங்க ஹஸ்பண்டை வற்புறுத்தி மீண்டும் அமெரிக்காவுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் பிள்ளையை செக் பண்ணால் டாக்டர்ஸ் துமுத்து போய் நிற்கிறாங்க, பிள்ளை கொண்டும் இல்லை. இது மிரக்கலா இல்லையா? கராமத். இதெல்லாம் சும்மா ரகசியமா போற விஷயம். ஆனா இல்லாத அவுலியாக்களை உருவாக்கி வச்சிருக்காங்க. 60 முழத்தில் அவுலியா அவுலியா வந்து இருந்து போன இடத்துல தர்கா. இது நம்ம நோமலை சும்மா சாதாரணமா இது பெரிய ஆய்வு விஞ்ஞானம் படிப்பில் அந்த நோமலை பார்த்தாலே தெரியும் இது ஏமாத்துறதுக்கு செஞ்சிருக்கிற வேலை. அப்ப இஸ்லாத்தில் அவுலியாக்கள் என்ற நிலையில மக்கள் இருப்பார்கள் என்று இருக்கு. அவர்களுக்கு சில நேரங்களில் கராமத்து நடக்கும். அதுக்காக நபியாக இயலுமா, அவர் அல்லாவாக இயலுமா? ஏண்டா. ஆனா இன்றைக்கு நம்முடைய சமூகம் என்ன நடந்துட்டு என்றால், இஸ்லாமிய அறிவு பாரம்பரியத்தை அப்படியே குழி தோண்டி புதைத்து விட்டு இந்த ஷிர்க்குகளையும் பித்அத்துகளையும் ஹுராஃபாத் என்று சொல்லக்கூடிய மூட நம்பிக்கைகளை மார்க்கத்தின் பேரில் கொண்டு வந்திருப்பது இந்த முஸ்லிம் சமூகத்தின் வீழ்ச்சிக்கு வித்திட்ட மிக முக்கியமான காரணியாக அறிஞர்களால் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை மீண்டும் நான் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வரேன். இரண்டாவது பிரச்சனை என்னென்றால், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அமலுடைய விஷயத்துல நம்ம ரொம்ப வீக் முஸ்லிம்கள். அமல் என்று சொல்லும்போது நமக்கு பிடிச்ச இடத்துல அமல் செய்யறது, பிடிக்காத இடத்துல விட்டுட்டு போறதல்ல. நமக்கு சாதகமான இடத்துல அமல் செய்யறது, சாதகமா பாதகம் என்று கருதுகிற இடத்துல விட்டுட்டு போறதல்ல. ஒரு முஸ்லிம் யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, இஸ்லாத்தில் பூரணமான நுழை என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப ஒரு முஸ்லிம் இஸ்லாத்தை பூரணமாக பின்பற்றணும். அதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், கான ஹுலுகுஹு அல் குர்ஆன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய லைஃப் ஸ்டைல் குர்ஆன். நம்முடைய லைஃப் ஸ்டைல் குர்ஆன் அல்ல. இப்போ சில நேரங்களில் சில சிஸ்டர்ஸ் கால் பண்ணுவாங்க, சகோதரிகள் கால் பண்ணி சொல்லுவாங்க, எங்களோட ஹஸ்பண்ட் வந்து இந்நேரம் பள்ளிக்குள்ளேயே கிடக்கிறார், உங்களுக்கு பின்னாலான் தெரிகிறார், ஆனால் வீட்டை என்ன கவனிக்கிறதும் இல்லை, பிள்ளைகளை கவனிக்கிறதும் இல்லை. இன்னும் சிலர் சொல்லுவாங்க, அவர் பெரிய தாடி மாலும் பள்ளிக்குள்ளே இந்நேரம் இருப்பார், ஆனால் எனக்கு அடிப்பார், என்னை கொடுமைப்படுத்துவார். இன்னும் சிலர் சொல்லுவாங்க, மாஷா அல்லாஹ் நல்ல பாதத்தாளி தொழுகையாளி, ஆனால் சுத்தியான வட்டி, எல்லா இடத்துலையும் போய் வட்டிக்கு காசு வாங்கி வாங்கி தொழில்.
ரைட்? அப்ப இவர் இஸ்லாத்தை பின்பற்றுங்கள், அமல் செய்யுங்கள்ன்ற மீனிங் என்ன? 5 வக்துக்கு பள்ளிக்கு வந்து தொழுதுட்டு போங்கன்றது மட்டுமா? இல்லை. உண்மை பேச வேண்டும், அமானிதம் பேண வேண்டும், வாய்மை இருக்க வேண்டும், அஹ்லாக் விட்டு கொடுக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும். இப்ப நமக்கு சில உம்மா வாப்பா மாதிரி இருக்காங்க, பிள்ளைகளை மன்னிக்க மாட்டாங்க. சில பிள்ளைகள் இருக்கிறாங்க, உம்மா வாப்பா மன்னிக்க மாட்டாங்க. ஆனா ஹஜ்ஜுக்கு எத்தனை தரம் போயிருப்பாங்க, உம்ராக்கு எத்தனை தரம் போயிருப்பாங்க. அப்ப இஸ்லாத்தை பிராக்டிஸ் பண்ணுவதில் நம்மிடத்துல முரண்பாடு இருக்கிறது. அப்ப இதுவும் நாம் பின்னடைவதற்கு மிக முக்கியமான காரணமாகும். இப்ப நான் சொன்னேன், இஸ்லாம் அஹ்லாக்கால தான் பரவிச்சு. இப்போ சுமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர் யமாமாவில் இருந்த ஒரு பெரிய மோசமான ஒரு ரவுடி ரலியல்லாஹு அன்ஹு. இஸ்லாத்துக்கு வாரத்துக்கு முதல் முஸ்லிம்கள் போனால் அடிப்பார், கொல்லுவார், பறிப்பார். சஹாபாக்கள் வந்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, ரசூலுல்லாஹ் அந்த சுமாமாவால் எங்களால் அந்த ஏரியாவுக்கு போக இயலுதில்லை, பிஸ்னஸுக்கோ மற்ற தேவைகளுக்கோ. ரசூல்லா எல்லாத்தையும் கேட்டு போட்டு தீர விசாரிச்சுட்டு சொன்னாங்க, ஏழு மண்டா சுமாமாவை தூக்கிட்டு வாங்க. சஹாபாக்கள் பிடிச்சிட்டு வந்தாங்க. பிடிச்சிட்டு வந்தால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவருடைய அஹ்லாக்கை பாருங்க. ஒரு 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 பெரிய குற்றவாளி, ஒரு எதிரி, அவரை கொண்டு வெளியே கட்டி போடுங்கன்னு சொல்லலை, மஸ்ஜிதுக்குள்ளே வைங்கன்றான். அவரை மஸ்ஜிதுக்குள்ளே வைங்கன்னு மஸ்ஜிதுக்குள்ளே வச்சிருக்கிறான். ரசூல்லா வந்து கேட்டார்கள், துமாமா மாதா தகூல், என்ன சொல்றீங்க துமாமான்னு கேட்டாங்க. அவர் அழகா சொல்றார், முஹம்மதே, நீங்கள் என்னை கொலை செய்வதாக இருந்தால் நான் கொலை செய்யப்பட வேண்டிய ஒருவன், நீங்கள் என்னை மன்னித்து விட்டால் நன்றியோடு நடந்து கொள்வேன். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் கேட்டுட்டு போயிட்டாங்க. சஹாபாக்கள் அவரை கண்ணியமாக நடத்துகிறார்கள். நெக்ஸ்ட் டே வந்து கேட்குறாங்க, அதுதான் ஆன்சர். மூணாவது நாள் வந்து கேட்டாங்க, என்ன சொல்றாய் சுமாமாண்டு? யா முஹம்மதின் தக்துல்னி தக்துல் தா தமின் வ இன் துன்இம் துன்இம் அலா ஷாக்கிர். முஹம்மதே, நீங்கள் என்னை கொல்வதாக இருந்தால் உண்மையில் என்னுடைய மனச்சாட்சிப்படி நான் கொலை செய்யப்பட வேண்டிய ஒருவன் தான், நீங்கள் என்னை மன்னித்து விட்டால் நன்றியோடு நடந்து கொள்வேன் என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துமாமா விடுங்க போகட்டும் என்றாங்க. துமாமாவை விடுங்கள் போகட்டும். யாரு துமாமா? சஹாபாக்களை கொன்றவர், சஹாபாக்களுடைய சொத்துக்களை பறித்தவர், சஹாபாக்களை அடித்தவர், சஹாபாக்களை டோர்ச்சர் பண்ணியவர், சஹாபாக்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டி தீர்த்தவர். இவர் இப்படி கேட்ட உடனே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, துமாமாவை விடுங்கள் போகட்டும் என்று.
இப்ப துமாமா போறார். எங்க போறார்? யமாமாக்கு இல்லை, பக்கத்திலிருந்து கிணத்துக்கு போறார். அவரா குளிக்கிறார். குளிச்சுட்டு திரும்ப ரிட்டர்ன் வாரார் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ் உங்களோட கையை நீட்டுங்கன்னு சொன்னார். முந்தியெல்லாம் முஹம்மது முஹம்மது என்று 3 நாள் கதைச்சவர் இப்ப சொல்றார், யா ரசூலல்லாஹ் உங்களுடைய கையை நீட்டுங்களேன். ரசூலுல்லாஹ் கையை நீட்டுறாங்க, அவர் கையை வைக்கிறார். வச்சு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ்னு கலிமா சொல்றார். கலிமா சொல்லிட்டு சொன்னார், யா ரசூலல்லாஹ், நேற்று வரைக்கும் இந்த உலகத்தில் எனக்கு பிடிக்காத ஒரு முகம் என்றால் உங்களுடைய முகமாகத்தான் அது இருந்தது. இன்றைக்கு என்னுடைய உள்ளம் நிறைந்த ஒரு முகம் என்றால் அது உங்களுடைய முகம்தான் என்றார். யா ரசூலல்லாஹ், நேற்று வரைக்கும் இந்த உலகத்தில் எனக்கு பிடிக்காத ஒரு இடம் என்றால் அது மதீனாவாகத்தான் இருந்தது. இப்போது இந்த ஊரிலேயே வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொன்னார். அல்லாஹு அக்பர். புகாரியில முஸ்லிம்ல எல்லாம் வருது இந்த சம்பவம். இப்படி முஸ்லிம்கள் மாறினால் முஸ்லிம்கள் எழுச்சி அடைவார்களா, வீழ்ச்சி அடைவார்களா? மாற்று மதத்தவர்கள் இப்படியான முஸ்லிம்களை கண்டால் தடுமாறுவாங்க. நானும் ஒரு முஸ்லீமாக வேண்டும் என்கிற உணர்வு வரும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய வீழ்ச்சிக்கான பிரதானமான காரணங்கள்ல ஒன்று இல்மில்ல, ரெண்டாவது காரணம் அமல் இல்லை. இந்த ரெண்டு விஷயத்திலும் நாம் கவனம் செலுத்தினால் இன்ஷா அல்லாஹ் குறைஞ்சபட்சம் நம்ம சர்வதேச ரீதியாக யோசிக்காட்டியும் ஏத்தாள மட்டத்திலேயாவது நம்ம எழுச்சி அடையலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.